அப்போ ஹுதைபியா வந்து உடன்படிக்கை நடந்துருச்சு. ஹிஜ்ரி 6ல் என்ன நடந்துருச்சு? ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடந்துருச்சு. அப்போ ஹுதைபியா உடன்படிக்கையில் மிகப்பெரிய ஹிக்மத் இருக்குது. இப்போ அந்த ஹிக்மத்து பற்றியே தனியாக ஒரு பயானும் நான் பேசியிருப்பேன். அது திருநெல்வேலியில் அந்த பயானில் வந்து இளைஞர்கள் சந்திக்கும் சவால்களும் தீர்வுகளும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேசியிருப்பேன். இப்போ நம்முடைய யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா 213வது வீடியோ எஸ்எம்னு போட்டு ஹேஷ்டேக் போட்டு 213 அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த பயானில் ஹுதைபியாவுடைய அந்த சூழ்நிலையை பற்றியும் அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக அதில் பேசியிருப்பேன். அதை பார்த்துக்குங்க. அப்போ அதில் ஹுதைபியா பற்றி சுருக்கமாக பார்த்தால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முஸ்லீம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ரா செய்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, குறைஷிகள் தடுக்கிறாங்க, உம்ரா செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போது இது ஒரு வேலை நடக்குது. இதில் ஒரு வகையில் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது ஒரு வெற்றி. ஏன் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புது நடைமுறையை ஏற்படுத்துகிறாங்க அதானே சொல்லி ஊருக்குள்ளே பிரச்சாரம் பண்ணிருந்தாங்க. புதுசாக ஒரு கொள்கையை சொல்கிறாருங்க, நாங்கள் அப்பம்பாட்டங்காலத்திலிருந்து பண்ணாத கேட்காத ஒரு விஷயத்த சொல்கிறாருங்கன்னாங்க. அதை மக்களும் நம்பிட்டு இருந்தாங்க. புரியுதுங்களா? ரசூல்லா வந்து கெட்டவர் கெட்டவர் கெட்டவர்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான எந்த ப்ரூஃபும் அவங்களால காட்ட முடியல. ஒவ்வொரு கட்டத்துலேயும் ரசூல்லாவை எதிர்ப்பவர்கள் தான் கெட்டவர்கள் அப்படின்னு ரசூல்லா அவங்களுடைய தோலை வந்து உரிச்சு காமிச்சிட்டே இருந்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்க, பிலாலை அடிக்கும்போது ரசூல்லா என்ட்ராவார், அப்புறம் அந்த ஃபைட்டில் வந்து யார் முதல்ல கை வச்சாங்கிறத மறைச்சிட்டு இவர் அடித்தாங்க, அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் அடித்தோம் அப்படின்ட்டுருவாங்க. இப்படி தான் இன்றைக்கி நடக்குது. நீங்கள் எந்த சண்டையிலுமே எடுத்துக்கோ, இந்த கலவரம் பண்ணுவாங்க, எல்லோரும் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவானுங்க, உண்மையாக பேச மாட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட் அடித்தாங்க, ரெண்டாவது தான் நாங்கள் அடித்தோம்பாங்க. அப்போ அதனால் சண்டை வந்து லோக்கல் சண்டையிலேருந்து இன்டர்நேஷ்னல் சண்டை வரைக்கும் இதுதான் கான்செப்ட். அப்போது அந்த இடத்துல ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அடி வாங்கினாங்க, அடிக்கலை திருப்பி. அப்போ என்னாச்சு, நல்லா தெரிஞ்சிருச்சு, இவங்க கல் நெஞ்சக்காரர்கள், இவங்க இறக்கமான மனசுக்காரங்க, அப்போது இவங்க பெட்ரு, இவங்களை விட இவங்க பெட்ருன்னாங்க. இப்போ இவங்களுடைய இன்னொரு முகத்திரையை இதை கிழிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. என்ன, இவங்க என்னங்கிறாங்க, பாரம்பரியம் பாரம்பரியங்கிறாங்களா? பாரம்பரியப்படி என்ன, உம்ரா செய்ய வர்றவங்கள தடுக்கலாமா? அப்போ தடுத்துட்டான்ல, அப்போ பாரம்பரியமும் இவன் தானே கைவிட்டான். இப்போ இதுவும் எக்ஸ்போஸ் ஆச்சா? அப்போ ஊர் சுற்றி அவங்களுக்கு கணக்கு என்ன, இவங்க காபாவுடைய சேவகர்கள், இவங்க காபாவுக்கு யார் வந்தாலும் welcome பண்ணணும். அப்போ காபாவுக்கு யார் வந்தாலும் welcome பண்ணுங்கிறது இது லிஸ்ட்லேயே இல்லையே, இது வரலாற்றிலே நடக்காததாச்சே. அப்போது இவங்க ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. இவனுங்க பாரம்பரியம் பாரம்பரியங்கிறானுங்க, இவங்களுக்கு பாரம்பரியமும் ஒரு மேட்ரு கிடையாது. இதுதான் நம்மளும் பண்ணணும். அவன் என்ன ஸ்ட்ராட்டஜியில் பண்ணுறான், ஒரு விஷயத்தை அவன் ஏன் பண்ணுறான்னு புரிஞ்சு அவனுடைய ஸ்ட்ராட்டஜியை தோக்கடிச்சா போதும். அதுதான் எதிரியுடைய தோல்வி.